மோட்டார் பைக்கெல்லாம் இப்போ வெளிக்கிட போகுது. ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்க.
இதுல என்ன ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஃபீச்சர்னு சொன்னா, இதுல தேர்ட்டி செகண்ட்ல bike ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். இதுன்ற ப்ரைஸ் வந்து அறுபது கிலோமீட்டர் வந்து ஒரு லிட்டருக்கு வேலை செஞ்சது.
ஒன்றரை வருஷம் பேட்டரிக்கு வாரண்டி, ரெண்டு வருஷம் மோட்டருக்கு வாரண்டி. அது மாதிரி
நீங்கள் ஒரு மோட்டார் பைக்கை செலக்ட் பண்ணி போட்டு சுற்றுனீங்கன்னு சொன்னால் அந்த மோட்டார் சைக்கிள் தெரியும். வணக்கம், நான் தர்மா. நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னா நீங்கள் பார்த்தாலே தெரியும், யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் இடம்பெறுகின்ற வாகன கண்காட்சி ஒன்றில் நிற்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா புதிய பழைய வாகனங்கள், புது வாகனங்களும் இருக்கு, பழைய வாகனங்களும் இருக்கு. இங்கே ஒரு கண்காட்சி ஒன்றுக்காக வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறேன். நல்ல அழகான கார்கள், வாகனங்கள் எல்லாமே இருக்கு, மோட்டார் bike எல்லாமே இருக்கு. இன்றைக்கு வந்து இந்த கண்காட்சி வந்து ஒழுங்குபடுத்தி இருக்கிறோம். இந்த கண்காட்சி வந்து மூன்று நாட்கள் இடம்பெறுது. இன்றைக்கு இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தேழு ஆகிய நாட்கள்ல அந்த கண்காட்சியை தான் காட்ட போறேன். அங்க வாகனங்கள் எல்லாம் நிக்குது. அந்த வாகனங்கள் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். நல்ல நல்ல மோட்டார் bike எல்லாம் நிக்குது. தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்கள். இப்போ இந்த கண்காட்சிக்குள்ள போய் காட்டுறேன் என்னென்ன வாகனங்கள் இங்கே நிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பிள்ளைகளுக்குரிய விளையாட்டு வசதிகள் எல்லாம் செய்திருக்கணும். இதுல முன்பகுதியில் பார்த்தீங்கன்னா பழைய வாகனங்களை வந்து வச்சிருக்கணும். பாருங்க, இதெல்லாம் டெண்டு சரி, இதெல்லாம் விற்பனைக்கு தான். இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டா இந்த வாகனத்தை நீங்கள் வேண்டக்கூடிய மாதிரி இருக்கும். இதை போட்டிருக்கணும் பாருங்க. இந்த பக்கத்தை நிற்கிற பழைய கால வாகனங்கள்லாம் இந்தியாவில் நிற்குது. இலங்கையில ஆரம்ப காலங்களில் பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள். இந்த பக்கங்களில் நிற்கிற எல்லாம் அதே வாகனங்கள்லாம் இங்கே பாருங்க, எல்லாம் பழைய காலத்து வாகனங்கள் அப்படியே நாங்கள். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ புத்தம் புதுசாக வந்து வச்சிருக்கிறேன் பாருங்க. இங்கே நல்ல ஸ்ட்ராங் தான் இப்போவுமே. வா, நான் இதெல்லாம் பற்றி கதைக்கிறதுக்கு ஒரு தடவை காண இல்லை, காரை ஓனரையும் காண இல்லை. கண்டா கேட்கலாம் என்ன மாதிரி என்ன விலை போகுதுன்னு எல்லாம் கேட்கலாம். ஆக்களை காண இல்லை ஒரு தடவை. இதில் பாருங்க, இதில் ஒரு ஜீப் ஒன்று நிற்கும்.
பாருங்க, இதெல்லாம் இந்த மோட்டர் பைக்கெல்லாம் இப்போ வெளிக்கிட போகுது. ஒரு வித்தியாசமாக இருக்குது பாருங்க. ஹாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மோட்டார் பைக்குகள் இந்த யாழ்ப்பாணத்தின் வீதி வழியே அணிவகுத்து போக போகுது. அதுக்கு ஆயத்தமாயினா பாருங்க இப்போ எப்படி போகுதுண்டு. இதில் பாருங்க, இந்த காரை பாருங்க, இதை காட்டுறாங்க. இந்த காருக்கு போட்டிருக்கிற லைட்டுகள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குண்டு பாருங்க. இது வந்து கோன். ஆரம்ப காலங்களில் இப்படித்தான் கோன் இருக்கிறது பாருங்க. இதெல்லாம் ஆரம்ப காலங்களில் வந்த கார்களை வந்து காட்சிப்படுத்தி இருக்கிறோம்.
வணக்கம்.
வணக்கம். உங்களோட hero கம்பெனி, hero கம்பெனி உங்களோட பிரான்ச் வந்து எங்கே இருக்கீங்க?
எங்களோட hero எங்களோட பிரான்ச் வந்து இபிடிபி கேம்ப் இருக்கு, ஆரியகுளத்தடி, அதுக்கும் ஆப்போசிட் இருக்கு.
ஆரியோல தடி. ஆ, அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கு என்ன?
இது வந்து லேடிஸுக்கான ஒரு bike.
ஆமாம்.
இதோட நேம் வந்து ஜூம்னு சொல்லி, ஜூமில் இது நூற்றி பத்து சிசி.
ம் ம்
கிட்டத்தட்ட இந்த bike வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் டைப் மாடலில் தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க.
ம்
இதில் என்ன ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஃபீச்சர்னு சொன்னால் இதில் இருக்கிற அந்த கோர்னர் பெண்டிங் லைட் இருக்கு. இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்த பைக்கில் தான் இந்த கோர்னர் பெண்டிங் லைட்ன்ற ஒரு ஃபீச்சரை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது என்ன என்ன ஜூஸ்ன்னு சொன்னால் நைட் டைமில் வந்து ஒரு இருட்டான பெண்டுகளில் திரும்பிக்க கல்லுகள் இல்லாட்டி ஒரு தச்சில மிருகங்கள் இல்லாட்டி வாகனங்கள் வந்து இருந்தால் கூட தெரியாது.
ஆ ரைட்டு.
அப்போ இது ஆட்டோமேட்டிக்காக சென்சாரில் ஒன்றாகி அந்த பெண்டுகளில் இது லைட்டை நல்ல உங்களுக்கு ஓவர் ஃபோக்கஸ்டாக இருக்குது.
ஆ சரி சரி.
மற்றது இது ஐ த்ரீ எஸ் டெக்னாலஜி கொடுத்த ஒரு பை bike வந்து என்னன்னு சொன்னால் நாங்கள் ரொம்ப தூரம் ஓடிட்டு எங்கேயும் ஒரு ஒரு இடத்துல நிற்கிறோம்னு சொன்னால் ஒரு தேர்ட்டி செகண்டில் bike ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும்.
ம் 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 ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகுது.
ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆச்சுன்னு சொன்னால் நாங்கள் வந்து திருப்பி செல்ஃப் ஸ்டார்ட் அடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம்
நாங்கள் பிரேக்கை கொடுத்துட்டு லைட்டாக ஆக்சிலேட்டர் கொடுத்தா ஓட்டோவாக ஸ்டார்ட் ஆயிரும்.
ஆட்டோவாக ஸ்டார்ட் ஆகுது.
ஓட்டோவாக ஸ்டார்ட் ஆயிரும்.
ஆ
அதுக்கான சுவிட்ச் தான் இது.
ஆ சரி சரி.
மற்றது இது பின்னுக்கு கொடுத்த பின் அப்படியே அவங்களோட ஹீரோட ஹெச் மாடல்லையே அந்த ஹெட் லேம்ப் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
மற்றது மற்ற பைக்கெல்லாம் விட இந்த டயர் வித் வந்து கொஞ்சம் அகலம் கூட. மற்ற இதில் நாலு வேரியேஷன் கலர்ஸ் கொடுத்துருக்காங்க.
நாலு கலர் இருக்கு.
ஓ ஒன்று பிளாக், இன்னொன்று ரெட், இன்னொன்று ப்ளூ கொடுத்துருக்காங்க. ஒயிட் ஒயிட்டும் அப்டேட்ல இருக்கு.
ரைட்டு.
மற்றது ரெண்டாவது வந்து ஹெச்எஃப் டீலக்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம் இல்லை, என்ன ப்ரைஸ் இருக்கா சொல்லி?
ஆ இது வந்து இதுண்ட ப்ரைஸ் வந்து ஆறு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்தி தொள்ளாயிரம். ரவுண்டாக சொல்ல போனால் ஏழு லட்சம் வரும்.
ஏழு லட்சம் வரும். ஆ சரி. புரண்டி அப்படி இருக்கா?
வாரண்டி வந்து இதுக்கு அஞ்சு அஞ்சு வருஷம் இன்ஜின் வாரண்டி தரலாம்.
அஞ்சு வருஷம் புரண்டி இருக்கு.
அஞ்சு வருஷம் இன்ஜின் இன்ஜினுக்கான வாரண்டி வந்து அஞ்சு வருஷம்.
ஆ அஞ்சு வருஷம் புரண்டி.
மற்றது ஹெச்எஃப் டீலக்ஸ், இது எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச வாகனம் தான்.
ஆமாம் ஆமாம், முதல்ல இருந்தா.
இதுல வந்து பெருசா ஒரு மாற்றமும் செய்யலை. இதுல வந்து ஒரு ஒயில் ஒயில் கூலர் சிஸ்டத்தை மட்டும் அட்டாச் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ
மற்றபடி எந்த விதமான மாற்றமும் இல்லை.
ஆ
இது என்ன hero honda அந்த இடத்துல இப்போ hero அவங்களோட லோகோவை மட்டும் புதுசாக கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ என்ன விலை போகுது இது?
இது வந்து அஞ்சு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் போகுது. ரவுண்டா அஞ்சு எழுபத்தெட்டு போகுது.
சரி சரி சரி.
அது ஜூம் லேடிஸ் bike வந்து ஆறு தொண்ணூத்தொம்பது தொள்ளாயிரம் ஏழு லட்சம் போகுது.
ம் ம்
மற்றது எக்ஸ்ட்ரீம்னு சொல்கிற bike வந்து எக்ஸ்ட்ரீம் ஒன் டூ ஃபைவ்னு சொல்லி ஒரு அப் அப்டேட் அப்கிரேட் வெர்ஷன் ஒன்று விட்டுருக்காங்க.
ம்
இது கூடுதலாக பெரும்பாலும் யங்ஸ்டர்ஸ் உபயோகமான ஒன்று.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து கார்பரேட்டர் மாடலில் ஃபுல் இன்ஜ இன்ஜெக்டர் மாடல் தான்.
ம் ம்
கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சுலேருந்து அறுபது கிலோமீட்டர் வந்து ஒரு லிட்டருக்கு வேலை செஞ்சது.
ஆ ஆ பின்னுக்கெல்லாம் வித்தியாசமான இதாக இருக்கு என்ன? இது என்ன விலை போகுது?
இது வந்து ஏழு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரம், ரவுண்டா ஏழு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம் வரும்.
ஏழு லட்சத்தி எழுபத்தி
வெள்ளி சனி ஞாயிறு இந்த மூன்று நாளும் இங்கே காலையில் எட்டு மணிலேருந்து நைட் ஒன்பது மணி வரைக்கும் ஷோ ஷோ பண்ணி கொண்டிருப்பாங்க. நீங்கள் வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச வாகனத்தை நீங்கள் புக் பண்ணலாம் புக் பண்ணலாம்.
புக் பண்ணி.
உங்களுக்கு தேவையான வாகனத்தை நாங்கள் ஷோரூமில் வச்சு உங்களுக்கு நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம்.
ஓகே, நன்றி.
நன்றி.
பாருங்க, இந்த இடத்துல பாருங்க, நிறைய bike வந்து காட்சிப்படுத்தி இருக்கணும். எல்லாமே வித்தியாசமானது, இளைஞர்கள் விரும்பி பயன்படுத்தக்கூடிய சைக்கிள்கள். இதை வந்து கதைக்கிறதுக்கு இடத்தை வந்து ஒரு வரையும் காண இல்லை. இங்காலையும் பாருங்க, இங்காலையும் வந்து நிறைய bike எல்லாம் வந்து இந்த பக்கங்களே நிற்குது. பாருங்க, இந்த bike எப்படி இருக்குன்னு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த Car எல்லாமே விற்பனைக்காக வந்திருக்கு.
என்ன ஓ- ஓடுவியா தம்பி? ஓடுவியாடா? ஓடி காட்டேன். ஆ. நிறைய இடத்த வாகனங்கள் நிற்கிது. எல்லாம் கதைக்கு டீட்டெயில்ஸ் எடுக்கக்கூடிய அளவுக்கு ஆட்களை காண இல்லை. ஜாடியா கம்பெனியில வந்து இதுல பாத்தீங்கன்னா இந்த மோட்டார் bike எல்லாம் இதுல படம் இருக்கு. நீங்க ஒரு மோட்டார் பைக்கை செலக்ட் பண்ணி போட்டு சுத்துனீங்கன்னு சொன்னா அந்த மோட்டார் சைக்கிள் தெரியுங்க. மோட்டார் சைக்கிள் தெரியுங்களா? மோட்டார் சைக்கிள் தர மாட்டேனா. அந்த நீங்க செலக்ட் பண்ணின அஹ், இந்த படம், அதாவது வந்து இந்த மோட்டார் bike இந்த படம் வந்தா பெருமதியான பரிசுகள் தருவதாக அறிவிச்சிருக்கிறேன். நான் இப்ப சுத்தி பார்க்க போறேன், பார்த்துட்டு சொல்றேன். இந்த அண்ணா வந்து சுத்தி வின் பண்ணி இருக்கு, அதுக்காக பரிசில் வந்து வழங்கப்படுது.
இந்த மாடல் செலக்ட் பண்ண
இதுல ஒன்று செலக்ட் பண்ணணும் என்ன?
அந்த மாடல்ஸ் வந்த பிறகு தான் கிஃப்ட் வரும்.
ஆ சரி சரி.
மாடல் சரி, லோகோ சரி, நேம் சரி, என்ன சரி செலக்ட் பண்ணலாம்.
லோகோவும் செலக்ட் பண்ணலாம்.
இதை இதையும் செலக்ட் பண்ணலாம்.
ஆ சரி சரி சரி, நான் இதை செலக்ட் பண்றேன். இந்த லோகோ.
யாடியா லோகோ.
தாடியா லோகோ.
சரி, ஸ்பீட் சுட்டு.
இந்த கேம்ல நீங்களும் பங்கு பெற்ற முடியும். இந்த கேமை வந்து ஒரு எலக்ட்ரிக் பைக்கை செலக்ட் பண்ணி கொண்டு இந்த எலக்ட்ரிக் பைக்கை செலக்ட் பண்ணி அதை சுத்திங்க.
பாப்போம், எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். இப்ப பாப்போம்.
அந்த bike வந்து இந்த அம்புக்குறி நேரம் பெறுமதியான பரிசுகள் வழங்கப்படும்.
எனக்கு அதிர்ஷ்டம் இல்லை. மோ-
எங்களோட கம்பெனி வந்து இது வந்து ஜாடியா Yadea electric bike, electric scooter வந்து இங்கே வந்து ஸ்ரீலங்கால ஐலண்ட்ஸ்
ஆமாம் ஆமாம்
நீங்க ஒரு பைக்கை சூஸ் பண்ணிட்டு
வைஸாக டீலர் வந்து அபான்.
ஆமாம் ஆமாம்.
இது வந்து நொதர்ன் ப்ரொவின்ஸில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் பிரான்ச்சஸ் இருக்குது.
ம்
பிரான்ச்சஸ் மீன் டீலர்ஸ் ஷோரூம்ஸ் இருக்குது.
ம்
jaffna ல வந்து மூணு ஷோரூம் இருக்குது. ஒன்று வந்து ஆரியோலம் ஜங்ஷன் கிட்ட, சிக்னல் ஜங்ஷனு கிட்ட சன்சு மோட்டார்ஸ் இருக்கு. இன்னொன்று சாவகச்சேரி டச் ரோட்ல வந்து விகேஎம் ட்ரேடர்ஸ் இருக்கு.
ம்
இன்னொன்று நெல்லியடியில் மருதம் மார்க்கெட்டிங் இருக்கு. jaffna ல த்ரீ பிரான்ச்சஸ் இப்போ இருக்கு.
ம்
நெக்ஸ்ட் மந்த் வந்து சுன்னாகத்தில் ஒன்று ஓப்பன் ஆக போகுது.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் இன்னும் கூட மானிப்பாய் அப்படி எல்லா இடத்துலையும் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம்.
ம் ம் இப்போ உங்களோட பைக்குகள் வந்து எத்தனை மாடல் இப்போ இங்கே இருக்கு அறிமுகப்படுத்திருக்கு?
இப்போ இன்றைக்கு டி- இன்றைக்கு வந்து மூன்று மாடல் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறோம்.
இப்போ ஒரு ஒரு வாக்குறுதி வந்து இப்போ ஒரு
அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், பார்த்தீங்கன்னா அதில் ஆறு மாடல் வந்து அவைலபிளாக இருக்குது
ஓ,
அவருக்கு அதிர்ஷ்டம்
ஸ்ரீலங்காவில்.
ஆறு மாடல் இருக்கு.
அடிக்கலாம்.
ஆறு மாடல் வந்து நீங்கள் ஸ்ரீலங்காவில் இப்போ அவைலபிளாக இருக்கு.
ஏற்கனவே முதல் முதல் சுத்தி ரெண்டாவது ஆளுக்கு பெருமதியான பரிசு
ஆ
லாஸ்ட் மந்த் ஒன்று லான்ச் பண்ணாங்க.
கொடுத்துருக்கிறோம். இன்னைக்கு வந்து ரெண்டாவதா எந்த சுற்றுற பெருசான அதிர்ஷ்டம் வரையில
ஓவராலாக செவன் மாடல் வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
ஆ ஒருக்கா பைக்கில் பார்ப்போம், ஒருக்கா காட்டி சொல்லுங்க.
ஓ பைக்கை பார்ப்போம்.
அவருடைய மகனும் இப்ப அந்த கேம்ல பங்கு பெற்றார். ஆனா அந்த அந்த மகனுக்கும் வந்து அப்பா மாதிரி நேரம் மாதிரி தெரியல.
இப்போ இந்த இந்த பைக்கை சொல்றது ருபின். இந்த மாடலுக்கு பேர் வந்து ருபின்.
அவருக்கு அதிர்ஷ்டம் அவ்வளவா இல்லை.
இந்த மாடலுக்கு பேர் வந்து ருபின்.
இதுல அதிர்ஷ்டம் இல்லைன்னா இல்லை.
இது இந்த பிரைஸ் வந்து ஃபோர் லேக்ஸ்.
நீங்க வந்து எலக்ட்ரிக் bike வாங்குங்க.
எவ்வளவு?
ஃபோர்
ஒரு நாலு
ஃபோர் லேக்ஸ் வருது.
லேக்ஸ் வந்து இந்த பிரைஸ்.
வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி
இதுல வந்து த்ரீ கலர்ஸ் இருக்கு. இது கிரே கலர், அதுல பிளாக் கலர்
ஓ
மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இருக்குது.
இருக்கு. இதே அங்க அங்க
சரி சரி.
இதே மாடல்ல பிளாக் கலர் இருக்கு.
நாலரை லட்சத்துக்கு இருக்குது,
அதே மாதிரி ஒரு ப்ளூ கலர் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு இருக்குது.
இதுண்ட வந்து இதுண்ட ரேஞ்ச் வந்து நீங்க ஒரு சார்ஜ் பண்ணீங்கன்னா எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் போகும்.
ஒன்றரை வருஷம் பேட்டரிக்கு வாரண்டி, ரெண்டு வருஷம் மோட்டருக்கு வாரண்டி. ஈரானுக்கு ஈரானுக்கு மிசைலுக்கும்
ஓகே ஓகே.
இந்த ஸ்பீட் வந்து ஃபிஃப்டி கிலோமீட்டர் per hour ஸ்பீட்ல போகும்.
சண்டைனாலும் போய் லைன்ல நிற்க தேவையில்லை.
ஆமாம் ஆமாம்.
இந்த மாடலை பார்த்தீங்கன்னா இதை சொல்கிற டி ஃபைவ்னு சொல்கிறது இதுதான் ஃபாஸ்ட் மூவிங் மாடல்.
ஓ ஓ
இப்போ அந்த எங்களுக்கு கூட சேல் ஆகிற மாடல் வந்து இதுதான் டி ஃபைவ்.
ஓகே ஓகே
இது இந்த ப்ரைஸ் வந்து ஃபோர் லேக்ஸ் சிக்ஸ்டி தௌசண்ட்.
ம் ம்
இதில் வந்து ஃபோர் கலர்ஸ் இருக்குது, red, blue, white and grey நாலு கலர்ஸ் இருக்குது.
ம்
இந்த ஸ்பீட் வந்து ஃபிஃப்டி ஃபைவ் கிலோமீட்டர் per ஹவர்ஸுக்கு போகும்.
ம்
ஒரு ஃபுல் சார்ஜுக்கு இது எயிட்டி கிலோமீட்டர்ஸ் ரன்.
ஓகே
அது மாதிரி இதை பார்த்தீங்கன்னா இதை ஈஸி கோன்னு சொல்கிறது.
ம்
இது இந்த ப்ரைஸ் வந்து சிக்ஸ் லேக் ஃபோர்ட்டி தௌசண்ட் வரும்.
ம்
இதுக்கு ரிவர்ஸ் கியர் ஆப்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது. இதுக்கு ஒரு ஃபுல் சார்ஜுக்கு வந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ரன் ஆகும்.
ஓகே.
இதுலேயும் டூ கலர்ஸ் வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது. இதை தவிர டி நைன் ஹண்ட்ரட் இருக்குது, இஎட்எஸ் ப்ரோ ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஏழு மாடல் இருக்குது.
ம்
கூஜோ என்ற ஒரு மாடல் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். மொத்தமாக ஏழு மாடல் நீங்கள் ஸ்ரீலங்காவில் இப்போ அவைலபிளாக இருக்குது.
இது உங்களோட பற்றி சார்ஜ் எவ்வளோ தூரம் வேலை செய்யும் அந்த டீட்டெயில்ஸ் இருக்கு?
ஒவ்வொரு ஒவ்வொரு மாடலுக்கு ஏற்ற மாதிரி ரேஞ்ச் டிஃபரன்ஸ் இருக்குது. அந்த ருபின் வந்து ஒரு ஃபுல் சார்ஜுக்கு எயிட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்து போகும்.
ஓ
இது ஒரு ஃபுல் சார்ஜுக்கு eighty kilometres eighty plus kilometres போகும்.
ஆமாம்.
இது ஒரு ஃபுல் சார்ஜுக்கு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் போகும்.
ம்
ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் ரேஞ்சிலேயே த்ரீ மாடல்ஸ் இருக்குது.
ஆ சரி சரி.
T nine, E eight S Pro and Epoch and three models இருக்குது.
ம் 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 ഇതിൻ്റെ வாரண்டி எப்படி எப்படி இருக்கு?
வாரண்டி பார்த்தீங்கன்னா இந்த இந்த எல்லா பைக்கிலையும் வந்து பேட்டரிக்கான வாரண்டி வந்து எயிட்டீன் மந்த்ஸ் அல்லது டுவெண்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர்.
ம் எல்லா ச சைக்கிளையும் சேம் தான்.
எல்லாத்துக்கும் சேம் தான் warranty period.
Okay.
Eighteen months அல்லது டுவெண்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் வந்து வாரண்டி. அதுக்குள்ளே என்ன இஷ்யூ வந்தாலும் கம்பெனி உங்களை நியூவாக மாற்றி தரும். அது பேட்டரிக்கு.
ஆ
மோட்டருக்கு டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குது, செசிக்கு த்ரீ இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
ம் ம் ம். ഇതിൻ്റെ உங்களுக்கு ഇതിൻ്റെ ஏதாவது பிரச்சனைகள் வந்ததுன்னு சொன்னால் நாங்கள் அதில் பார்ட்ஸ் அதில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
எல்லா பார்ட்ஸும் எல்லா இடத்தையும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து hero சர்வீஸ் ஸ்டேஷனில் இதுக்குரிய சர்வீஸை நீங்கள் செஞ்சு கொள்ளலாம்.
ம்
அதே மாதிரி இந்த ஸ்பேர் பார்ட்ஸையும் வந்து நீங்கள் டீலர்கள்ட்டே பெற்றுக்கொள்ளலாம். டீலர்கள்ட்டே ஸ்பேர் பார்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ம்
அதே மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸுக்குன்னு தனியாக நானூற்றம்பது டீலர்ஸ் வந்து ஐலண்ட் வைஸாக இருக்குது.
ஆ சரி.
ஸ்பேர் பார்ட்ஸுக்கு ஒரு ஸ்பேர் பார்ட்ஸுக்கும் இஷ்யூ இல்லை.
ம்
இது அபான்ஸ் தான் வந்து ஐலண்ட் வைஸ் டீலர் ஜாடியாண்டா. அதனால நீங்கள் ஸ்பேர் பார்ட்ஸை பற்றி பயப்படவே வேணும்.
சரி சரி, ஓகே, நன்றி.
ஓகே.
ம் பாருங்க, இதனோட விலை வந்து இதுலயே போட்டிருக்கிறோம். பாருங்க, இந்த காரின் விலைகள் வந்து இதுலயே போடப்பட்டிருக்கு, நீங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இதனோட விலைகள் வந்து இதுலயே இருக்கிறதால நீங்க இதுலயே பார்த்து தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இது தொண்ணூற்றி எட்டு லட்சம் என்ன? பாருங்க, இது வந்து தொண்ணூற்றி எட்டு லட்சம். இது ஒரு கோடி இருபது லட்சம்.